உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீ ராமானுஜர் மடம், கொரட்டி. ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி விழா நாள் முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. நேரம் காலை பத்து மணி. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், வெண்ணெய் காப்பு அலங்காரம், வடைமாலை சாற்றுதல், உலக பொது நன்மைக்காக ஸ்ரீராம நாம ஜப கூட்டு பிரார்த்தனை மற்றும் அன்னதானம் நடைபெறும். எனவே ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு சுவாமி அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். ஓவிய போட்டி பள்ளி மாணவர்கள் ஸ்ரீ ஹனுமன் படத்தை வரைந்து கீழ்கண்ட செல் எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும். சிறப்பாக வரைந்த மாணவர்களுக்கு முதல் மூன்று பரிசுகள் மற்றும் பங்கேற்கும் அனைவருக்கும் சான்றிதழ், ஊக்குவிப்பு பரிசும் வழங்கப்படும். ஏற்பாடு R Kamaraj, Sri Anjaneyar suppliers and metal stores, Sri Ramanujar மடம் மற்றும் ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி விழா குழுவினர், கொரட்டி. மேலும் விவரம் அறிய அழையுங்கள் nine double four three nine six three seven six one.